வணக்கம் எல்லாருக்கும், ராதே கிருஷ்ணா. நான் உங்களுடைய ராஜலக்ஷ்மி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது ராகு கேதுகளை பற்றி தான். ராகு கேதுக்களை ஏன் முதல்ல எடுத்தேன் அப்படின்னா, கிரக வரிசையில் முதல்ல வர்றது கேது தான். வலிமையினுடைய அமைப்பில் மிகவும் வலிமையான கிரகம் அப்படிங்கிற வரிசையில் வர்றது கேது தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது நானும் கொஞ்சம் கேது ஓரியன்ட் பர்சன் அப்படிங்கிறதுனால கேதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குட்டி கதை மாத்திரம் சொல்லிக்கலாம். ஸோ இதுக்கு போக ராகு கேதுனுடைய ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனும் பார்க்கலாம். ஸோ ராகு கேதுக்கள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா, ஸ்வர்ணபானுங்கிற ஒரு அரக்கன்லேருந்து வராங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு புராண கதை தான். மச்ச அவதாரம் முடிஞ்சு கூர்ம அவதாரம் பெருமாள் எடுக்கிறதே பாற்கடல் கடையிறதுக்காக மந்தாரமலையை மத்தா வச்சு வாசுகி பாம்பை வச்சு மத்து கடையிறாங்க. ஸோ அதில் வந்து வரக்கூடிய நிறைய வஸ்துக்கள் வரும். அதில் தான் வந்து மகாலட்சுமியும் பெருமாளுக்கு அங்கேருந்து தான் கிடைக்கிறாங்க. வஜ்ராயுதம் கிடைக்குது, ஐராவதம் கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதிலிருந்து வெளியில் வருது. அதில் வந்து கிடைக்கக்கூடிய அமிர்தத்தை தேவாசுரர்களுக்கு பிரித்து கொடுக்கணும். இதுதான் அந்த மந்தார மலையை வச்சு பாற்கடலை கடையிறதுக்கான அவசியம். இதுதான் பெருமாள் கிட்ட கேட்குறாங்க கடையணும்னா, ஏன் ஓகே அப்படி சொல்லிடுறாரு. பட் அவ்வளோ பெரிய கடை, அந்த கடலை கடையிறதுக்கு தாங்கணுமே, மந்தார மலை உள்ளே போகுது. ஸோ அதை தாங்கி பிடிக்க தான் பெருமாள் மச்ச அவதாரம் எடுக்கிறார். அது 10 அவதாரங்களில், சாரி கூர்ம அவதாரம் எடுக்கிறார். கூர்ம அவதாரம் 10 அவதாரங்களில் 2வது அவதாரமாக வந்துடும். பட் அதோடு சேர்ந்து பெருமாள் எடுக்கிற இன்னொரு அவதாரம் மோகினி அவதாரம். அது தெரிஞ்சிருக்கும். பட் 10 அவதாரங்களில் மோகினி அவதாரம் வர்றதில்லை. ஸோ இந்த பாற்கடலை கடைஞ்சி எடுக்கும் பொழுது அமிர்தம் வருது. மோகினி அவதாரம் எடுத்து பெருமாள் தான் வந்து கொடுக்குறார். அதை வந்து அசுரர்களுக்கு கொடுத்தா அவங்கள அழிக்கவே முடியாதுங்கிறதுனால அவர்களை ஏமாற்றி கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் மோகினி அவதாரம். இதில் சூரிய சந்திரருக்கு நடுவில் எப்படியும் பெருமாள் ஏமாத்துறாருன்னு கண்டுபிடிச்ச சொர்ணபானு நேராக வந்து சூரியச்சந்திரர்களுக்கு நடுவில் போய் நின்றுக்கிறான். சிம்ஹி ஹக்கா அப்படிங்கிறோடைய அரக்கியோட பையன்தான் இந்த ஸ்வர்ணபானு. ஸோ பெருமாளுக்கு எல்லாமே தெரியும். அவர் ஏன் வந்து அந்த ஸ்வர்ணபானுவுக்கு கொடுக்கணும்? அவருக்கு தெரியாதா அங்கே நிற்கிறது ஒரு அசுரன், கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா அங்கே நிற்கிறது? பட் ராகு கேதுகளோட அவசியம் இருக்குது கலியுகத்துக்கு. ஸோ ராகு கேதுக்கள் அவசியம் தேவை. கர்மாவை டிசைட் பண்ணவும் மற்றும் பல வேலைகளுக்கு இந்த வக்கர கிரகங்களான ராகு கேதுகள் தேவை அப்படிங்கிறதுனால தெரிஞ்சே தான் பெருமாள் கொடுக்குறார். பட் சூரிய சந்திரர்கள் எல்லாருமே மற்ற சப்தகரங்களும் அப்போ இருந்தாங்க, ராகு கேதுகள் மட்டும் இல்லை. அவர்கள் வந்து காமிச்சு கொடுத்துட்றாங்க, இவர் வந்து பாருங்க அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருமாள் சக்கராயத்தால் அவன் தலையை வெட்டிடுறார். இதுதான். ஸோ இதுக்கு பிறகு அவங்க வந்து தவம் பண்ணி, கடுமையான தவம். ஸோ கடகத்தில் வந்து கேதுவும் மகரத்தில் ராகுவும் அந்த ராசி சக்கரம் இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த ராசி சக்கரத்தில் அமர்ந்து தான் அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ கடகத்தில் கேதுவும் மகரத்தில் ராகுவும் உட்காந்து அதர்வண வேதத்தை ஓதுறாரு ராகு. அங்கே தான் வந்து அவங்களுக்கு நீங்கள் போய் வேதம் படித்து வேதம் ஓதி நீங்கள் கிரக பதவியை அடையணும் அப்படிங்கிற சாபத்தோடு அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு கிடைக்கிற வரம் இது. ஸோ ராகுவுக்கு தலை மட்டும் இருக்கும், உடல் முழுவதும் பாம்பு. கேதுவுக்கு தலை பாம்பு, உடல் முழுவதும் வந்து மனித உடல் மாதிரி இருக்கும், அதாவது ஒரு தேவ உடல் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போய் அவங்க வந்து தவம் பண்ணி தான் கிரக பதவியை அடைகிறாங்க. இது முன்கதை. ஸோ இதுக்கு பிறகு இந்த மற்ற எல்லா கிரகங்களுக்கும் சப்த கிரகங்களுக்கும் நாளே உண்டு. ஸோ நம்ம திங்கள் செவ்வாய்ன்னு எல்லாம் வருது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து கிரகங்களுடைய நாட்கள் தான் இருக்கும். ஸோ இந்த ராகு காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்களுக்கும் 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த 1.5 மணி நேரம் எப்படிப்பட்டது, என்னெல்லாம் பண்ணலாம், இல்லை என்னெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு ஆல்ரெடி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிக்கலாம். இது போக அமிர்த ராகு அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அப்படின்னா என்ன பார்க்கலாம், தொடர்ந்து பாருங்கள். ஹரே கிருஷ்ணா.